ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நீங்கள் இந்த அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஒவ்வொரு வாக்கினையும் சாதாரணமாக கடந்து விடாமல் அந்த வாக்குகளை வாழ்வில் கடைப்பிடிக்க நீங்கள் செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் ஒன்று கூடி உங்களை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்துவிட்டது. உங்களுக்கு எதிரான தீமைகள் எல்லாம் குறைய ஆரம்பித்து விட்டது. நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப பரிசு ஒன்றை உங்கள் கைகளில் வந்து சேரும்படி நான் அனுப்பித்து வைத்திருக்கிறேன். என் பரிசு உன்னிடம் வந்து நிச்சயம் சேரும். அதன் மூலம் நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். துன்பங்கள் எல்லாம் சில முடிந்துவிட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து பொறுமையாய் காத்தாய் அல்லவா? அதற்கான பரிசை உனக்கு கிடைக்கச் செய்வேன். அதற்கான நல்ல பலனை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு என்றும் நீ இடம் கொடுத்து விடாதே. இதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகிவிட்டது என் தங்கமே. பல நன்மைகள் உனக்காக காத்திருக்கின்றன. நன்மைகள் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகிறது. என்னை நீ இறுக பற்றி கொண்ட பக்தர்களில் நீயும் ஒன்று. நான் உன்னை சோதித்து பார்த்தேன். அதில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். பொறுமையாய் உன் கர்ம வினையை நீ குறைத்து கொண்டு வருகின்றாய். நீ இழந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உன்னை நான் நல்வழிப்படுத்தி அதில் அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன்னை வழிநடத்தி செல்வது யார் என்பதை அறிந்து கொண்டாய் அல்லவா? நான் தான் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? தூரத்திலிருந்து உனக்கு ஒரு ஆதரவு கிடைக்கப் போகிறது. இன்முகத்தோடு நீ அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு எல்லாமே ஜெயமாக இருக்கும். நீ ஒரு வெற்றி செய்தியை பெறப் போகின்றாய். நீ வெற்றி பெற்றுவிட்டாய் என்ப நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த அன்பு பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண ஆசைப்படுகின்றேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டுள்ளாய். தேவையான சக்தி முழுவதையுமே நான் உனக்கு தந்து உனக்கான அந்த நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் கொடுக்கும் பரிசோடு இந்த நாளை நீ துவங்கி பாரேன். உன் வாழ்க்கையிலுள்ள எல்லா பிரச்சனையும் முடிந்துவிடும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். நீ கேட்ட மாதிரியே, நீ நினைத்த மாதிரியே, நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். இது உன் அப்பாவின் வாக்கு.